இன்சூரன்ஸ் ப்ரீமியம் பே பண்ணால் டிடக்ஷன் கிடைக்குமா? உண்டு. என் ஃபேமிலிக்கு மட்டும்தான் இருபத்தஞ்சு, எனக்கும் பேரண்ட்ஸுக்குன்னா ஐம்பதனாயிரம் ரூபா. எனக்கும் என் பேரண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸில் யாராவது ஒருத்தருக்கு அறுபது வயசு மேலே இருந்தால் அப்போ எழுபத்தையாயிரம் ரூபா. இப்போ நானே வருமானம் ஏர்ன் பண்ணி என்னுடைய கடனுக்கு நானே எஜுகேஷன் லோனுக்கு திருப்பி கட்டும் போது அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு கழிவு கிடைக்கும். இதுக்கு ஏதாவது லிமிட் இருக்கானா? லிமிட்டே கிடையாது. அதாவது லிபரலைஸ்ட் ரெமிட்டன்ஸ் ஸ்கீம். ஓ, நீ ரெசிடென்ட்டா, இந்தந்த பர்பஸ்க்காக அனுப்புறியா, கேள்வி கேட்க மாட்டேன், அனுப்பிச்சு விட்ரு. நான் வந்து கடன் வாங்கி தான் அனுப்புறேன். இந்த கடன் வாங்கி அனுப்பிச்சா அஞ்சு பர்சன்ட் வராது, இருபது பர்சன்ட் வராது, அரை பர்சன்ட் தான் ஆகும். வணக்கம். வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் பண்ணும்போது சில கழிவுகள்லாம் கிடைக்கும். ஆனால் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு தான் இன்னைக்கு நம்ம விடை தெரிஞ்சுக்க போகிறோம். மருத்துவ காப்பீடு, அதான் மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இன்சூரன்ஸ் ப்ரீமியம் பே பண்ணால் டிடக்ஷன் கிடைக்குமா? உண்டு. அதே மாதிரி சில ஸ்பெசிஃபைட் டிசீசஸ்லாம் இருக்குது, சில நியூரலாஜிக்கல் டிசார்டர்ஸ்லாம் இருக்கும், அதே மாதிரி மென்டல் இல்னஸ், இதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு அசசிக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை அவங்கள டிபெண்ட் பண்ணி ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் இருக்கலாம். அவங்கெல்லாம் ட்ரீட் பண்ணும்போது நாற்பதனாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் கழிவு கிடைக்கும். ஆனால் டாக்டர் சர்டிஃபிகேட் மஸ்ட்டு. சரி, இந்த மெடிக்ளைம், அதாவது மருத்துவ காப்பீடுக்கு இந்த கழிவு கிடைக்குமா, டிடக்ஷன் கிடைக்குமா? கிடைக்கும். எனக்கும் என்னுடைய ஃபேமிலி மெம்பர், அதாவது நம்ம ஒய்ஃப் அண்ட் சில்ட்ரன், இதுதான் ஃபேமிலின்னு சொல்றது. So husband, wife and children, இவங்க தான் வந்து ஃபேமிலி. இவங்களுக்கு மட்டும் இருபத்தையாயிரம் ரூபா. இதில் யாரோட வயசு அறுபது தாண்டக்கூடாது, அது முக்கியமான விஷயம். சரி, அப்பா அம்மாவுக்கும் சேர்த்து நான் வந்து ப்ரீமியம் கட்டுறேன்னு அவங்களும் டிபெண்டாக இருக்காங்க அப்படின்னா, ஸோ அதான் பேரண்ட்ஸுக்கும் சேர்த்தா அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா. ஸோ எனக்கு ஒரு எனக்கும் என் ஃபேமிலிக்கு இருபத்தஞ்சு, அப்பா அம்மாவுக்கு இருபத்தஞ்சு, மொத்தம் ஐம்பதனாயிரம் ரூபா. ஆனால் முக்கியம், அப்பா அம்மாவுக்கும் அறுபது வயசு ஆயிருக்கக்கூடாது. சரி, அப்பா அம்மாவுக்கு அறுபது வயசு, யாரோ ஒருத்தருக்கு அறுபது வயசு ஆயிடுது அப்படின்னா அவங்க ப்ரீமியம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு ஒரு அடிஷ்னல் அந்த லிமிட் தாண்டனால ஐம்பதனாயிரம் ரூபா அவங்களுக்கு, ப்ளஸ் எனக்கு வந்து ஒரு இருபத்தாயிரம் ரூபா கிடைக்கும் என் ஃபேமிலிக்கு. ஸோ எழுபத்தாயிரம் ரூபா கிடைக்கும். என் ஃபேமிலிக்கு மட்டும்தான் இருபத்தஞ்சு, எனக்கும் பேரண்ட்ஸுக்குன்னா ஐம்பதனாயிரம் ரூபா. எனக்கும் என் பேரண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸில் யாராவது ஒருத்தருக்கு அறுபது வயசு மேலே இருந்தால் அப்போ எழுபத்தையாயிரம் ரூபா இவ்வளோ கிடைக்கும். இதில் முக்கியமான விஷயம் ப்ரிவென்டிவ் ஹெல்த் செக்கப்புக்குன்ட்டு வருஷா வருஷம் நீங்கள் போய் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கலாம். அது எங்கே வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுக்கிற அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம்பெனியில தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா அங்கே போயிட்டு நீங்கள் கார்டும் தேக்கலாம், இல்லை கேஷாகவும் கொடுக்கலாம். இதுக்கு மட்டும்தான் லிமிட் ஐயாயிரம் ரூபா. பாக்கியெல்லாம் நீங்கள் ப்ரீமியம் கட்டுறதெல்லாம் செக்கில் தான் கொடுக்கணும், பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணணும். இது முக்கியம். சரி, வீடுலேருந்து ஆஃபீஸ், ஆஃபீஸ்லேருந்து வீடு, இதுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் இல்லை கன்வென்ஸ் அலவன்ஸ்லாம் கேட்குறேன், அது எம்ப்ளாயர் கொடுக்குறார். ஸோ அதுக்கு எனக்கு எதாவது கழிவு கிடைக்குமா? நான் தான் ஆஃபீஸ் போகிறதுக்கு செலவு பண்ணாமல் எப்படி போக முடியும்? அதே மாதிரி பெரிய பெரிய நகரம்லாம் எடுத்தீங்கன்னா மினிமம் அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். இதுக்கு மாதத்துக்கு ஆயிரத்தி அறநூறுவா வரைக்கும் கழிவு. அப்போது பன்னெண்டு மாதத்துக்கு பத்தொம்பதாயிரத்தி இரநூறுவா ஸ்ட்ரைட்டாக டிடக்ஷன். ஆனால் அது டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ்னு பேர் அதுக்கு. சரி, இதை தவிர நான் வந்து பையனை பொண்ணுக்கு படிப்புக்காக நான் கடன் வாங்கி அந்த கடனை நான் திருப்பி கட்டுறேன். அப்படி திருப்பி கட்டும்போது கடன் வாங்கினது பத்து லட்சம் ரூபா. அவன் வந்து மெடிசன் படிக்கிறான், இன்ஜினியரிங் படிக்கிறான், ஆர்கிடெக்ட் படிக்கிறேன், இல்லை ஒரு விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறேன், ஏதோ ஒன்று. அதுக்கு நான் கடன் வாங்கி அவங்கள நான் படிக்க வைக்கிறேன், வட்டி கட்டுறேன். அந்த வட்டி கழிவு கிடைக்கும், என்னுடைய வருமானத்திலும் கழிவு கிடைக்கும். ஏன் நான் தான் என்னுடைய வருமானத்திலேருந்து அந்த கடனை திருப்பி கட்டுறேன். இதில் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகும் ஒரு அப்ரோச். சரி அப்பா, நீ கடன் வாங்காத, நானே கடன் வாங்கி படித்து பாஸ் பண்ணி நான் சம்பாதிச்சு என் கடனை நான் கட்டிக்கிறேன். வெரி குட், நல்லா பண்ண. நான் வந்து ஏதாவது கழுத்து மட்டும் போட்டுறேன், கடன் வாங்கி படிச்சுட்டு அவன் படித்து முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அந்த இஎம்ஐ ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் ஜெஸ்டேஷன் பீரியட்னு பேர். இப்போ கடன் கட்டுறது யாரு? டாக்ஸ் பேயர் தான், அசசி தான். இப்போ நானே வருமானம் ஏர்ன் பண்ணி என்னுடைய கடனுக்கு நானே எஜுகேஷன் லோனுக்கு திருப்பி கட்டும் போது அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு கழிவு கிடைக்கும். இதுக்கு ஏதாவது லிமிட் இருக்கானா? லிமிட்டே கிடையாது. ஏன்னா எஜுகேஷன் லோனு. இதில் சில பேர் கேள்வி கேட்குறாங்க, சரி இந்தியாவில் இருக்கிற யூனிவர்சிட்டியில் நான் வந்து ஏதாவது கோர்ஸ் படித்தா மட்டும்தான் இதுக்கு எனக்கு கழிவு கிடைக்குமா? நான் ஒரு இன்டர்நேஷ்னல் அப்ராடில் ஒரு கோர்ஸ் படிக்கிறேன், ஓவர்சீஸில் ஒரு கோர்ஸ் படிக்கிறேன், அங்கே போய் படிக்கிறேன், இல்லை பையன் பொண்ணு அங்கே அனுப்பிச்சி விட்றேன் ஆஸ்திரேலியாவுக்கு, கடன் நான் இங்கே வாங்கி நான் திருப்பி கட்டுறேன், அப்போ கிடைக்குமா? அப்பவும் கிடைக்கும். சரி, இதில் பையனை வந்து ஜெர்மனிக்கு அனுப்பிச்சி விட்றேன், இல்லை பொண்ணு வந்து யூகேக்கு போகிறாங்க, அதுக்கு பணம் அனுப்புகிறேன் இங்கேருந்து. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். என்ன, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு பணம் அனுப்புறதுக்கு ஒவ்வொரு தடவையும் வந்து நீ யாரு, எதுக்கு அனுப்புற, ஏன் அனுப்புற, இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டே இருந்தாங்க. ரெசிடெண்ட்டாக இங்கே இருக்கீங்க, பர்மனன்ட் ரெசிடென்ட் இங்கே, நீங்கள் வந்து பணம் அனுப்புறீங்க. யாருக்கு அனுப்புறீங்க? எஜுகேஷன் பர்பஸ், இது மருத்துவ செலவுக்காக, படிப்புக்காக உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்புறீங்க. பையனுக்கு, பொண்ணுக்கு, இல்லை அப்பாவுக்கு, அம்மாக்கு யாருக்கும் அனுப்புறீங்க. இப்போ ஒவ்வொரு தடவையும் வந்து இது கேள்வி கேட்டுட்டு இருந்தா இது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவாக ரொம்ப டைம் ஆகும்ட்டு எல்ஆர்எஸ்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதாவது லிபரலைஸ்ட் ரெமிட்டன்ஸ் ஸ்கீம். ஓ, நீ ரெசிடென்ட்டா, இந்தந்த பர்பஸ்க்காக அனுப்புறியா, கேள்வியே கேட்க மாட்டேன், அனுப்பிச்சு விட்ரு. ஒரே வருஷத்துல மட்டும், போன வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி இந்திய ரூபா பணம் வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கு இந்த எல்ஆர்எஸ் மூலியமாவே. இதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க ஒரு T C S, tax collection and source. நீங்க பத்து லட்சம் ரூபா நீங்க அனுப்புறீங்க, அனுப்புங்க, தாராளமா அனுப்புங்க. எதுக்காக அனுப்புறீங்க? என் பையன் இங்க இருக்கான், அவன் வந்து அவனுடைய செலவுக்காக நான் அனுப்புறேன். வெரி குட், அனுப்புங்க. அதுல இருபது பர்சன்ட் அடிஷ்னலா அப்பனா பன்னெண்டு லட்சம் ரூபா அக்கௌண்ட்ல இருந்தா தான் ரெண்டு லட்சம் ரூபா எடுத்து உங்களுடைய டாக்ஸில் கட்டிடுவாங்க. பத்து லட்சத்தை மட்டும்தான் பையனோட அக்கௌண்ட்டுக்கு யூகேக்கோ ஜெர்மனிக்கு போகும். இருபது பர்சன்ட் ஏன்? ஏன்னா நீங்க எஜுகேஷனுக்காக அனுப்பலை, இதே எஜுகேஷன் பர்பஸ்க்கு அனுப்புறீங்க. அங்க வந்து பெர்மிங்ஹாம் யூனிவர்சிட்டி யூகேல படிக்கிறான், யுனைடெட் கிங்டம்ல. இப்போ நேராக பணம் எங்கே போகும்? அந்த யூனிவர்சிட்டிக்கு தான் போகும். ஸோ யூனிவர்சிட்டியோட டியூஷன் ஃபீஸ், ஹாஸ்டல். ஆனால் யூனிவர்சிட்டியில தங்கி படிக்கணும் ஹாஸ்டலில். அங்கேயே ஹாஸ்டல் நார்மலாக கிடைக்கிறது கஷ்டம். அங்கேயே கிடைச்சதுன்னா மொத்த ஹாஸ்டல் ஃபீஸ், லைப்ரரி ஃபீஸ் எல்லாம் சேர்த்து இங்கேருந்து யூனிவர்சிட்டிக்கு அனுப்புவீங்க, அந்த அந்த காலேஜுக்கு அனுப்புவீங்க. அப்படி அனுப்பிச்சா அஞ்சு பர்சன்ட் தான். ஸோ இப்போ நீங்கள் ஒரு பத்து இருபது லட்ச ரூபா அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. இருபது லட்ச ரூபா இந்திய ரூபா அனுப்பிச்சா இருபது அஞ்சு பர்சன்ட் எவ்வளவு? ஒரு லட்சம் தான். ஸோ ஒரு இருபத்தோரு லட்சம் பேங்க்ல பணம் இருந்தால் இருபது லட்சம் வெளிநாட்டுக்கு போயிடும். ஒரு லட்சம் ரூபா உங்க பணம் உங்களுக்கே வந்துடும். எப்படி? உங்க பேங்க் அக்கௌண்ட் வராது, உங்க பேன் நம்பருக்கு டாக்ஸ் கிரெடிட்டா வரும். டாக்ஸை கட்டிடுவாங்க. யார் கட்டுவாங்க? பேங்க் கட்டுவாங்க. இது அஞ்சு பர்சன்ட். சரி, இப்பதானே சொன்னீங்க கடன் வாங்கி நான் வந்து பையனை அனுப்புறேன். எஜுகேஷனல் லோனை வாங்கி அந்த லோனை எடுத்து நான் வந்து பணம், என் பணம் கிடையாது, நான் வந்து கடன் வாங்கி தான் அனுப்புறேன். இந்த கடன் வாங்கி அனுப்பிச்சா அஞ்சு பர்சன்ட் வராது, இருபது பர்சன்ட் வராது, அரை பர்சன்ட் தான் வரும். ஸோ எஜுகேஷன் லோனாக இருந்தால் அரை பர்சன்ட்டு, இதே வந்து எஜுகேஷன் பர்பஸ் யூனிவர்சிட்டிக்கு அனுப்பிச்சா அஞ்சு பர்சன்ட்டு, நீங்கள் அவன் பையனோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிங்கன்னா இருபது பர்சன்ட் தான். ஆனால் இது எல்லாமே ஏழு லட்சம் தாண்டினா தான். நான் மாதத்துக்கு ஐம்பதாயிரம் தான் அனுப்புகிறேன், ஐம்பது இன்டூ பன்னெண்டு ஆறு லட்சம் தான். இந்த பர்சன்டேஜ் எதுவுமே அப்ளை ஆகாது. ஏழு லட்சத்தை தாண்டினா மட்டும்தான் இந்த அடிஷ்னல் அமௌண்ட்டுக்கு மட்டும்தான் வரும். சரி, இப்போ கடைசியாக ஒரே ஒரு விஷயம், இத்தனை விஷயங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கூகுள் பண்ணாலும் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு வரி ஆலோசகர்கிட்ட இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இதுக்காகத்தான் விகடன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கே, உங்க வீட்டுக்கே, உங்களுடைய மொபைல் டிவைஸுக்கே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஸோ விகடனோட இந்த பதிவுக்கு ஒரு லைக் போடலாம் இல்லையா? ஷேர் பண்ணலாம் இல்லையா? நன்றி.